அனைவருக்கும் வணக்கம். 10 வீல் 2019 மாடல், 2020இல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன AshokLeylandUTruck tipper விற்பனைக்கு. இது உங்கள் வாகன சந்தை, powered by AJ transport consulting. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கான வாகனங்களை வாங்கணுன்னாலும் சரி, இல்லை உங்களோட வாகனங்களை வந்து விற்பனை செய்யணுன்னாலும் சரி, நம்மளோட 7770052223 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க இந்த வண்டியோட ப்ராடக்ட் ஐடி 10UT197018ங்க. இதோட மேக்கர் மாடல் U2518T BS4 வண்டி இது. கரண்ட்டில் இந்த TIPPER ரெண்டாவது ஓனர் பேரில் இருக்குது. இந்த வண்டியோட மேனுஃபேக்சரிங் டேட் வந்து மே 2019இல் இந்த வண்டி மேனுஃபேக்சரிங் ஆகிருக்கு. இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 4 பிப்ரவரி 2020இல் இந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. அதனால இது வந்து BS4 டைப்பில் வண்டி இது. இந்த வண்டிக்கு எஃப்சி அப்படின்னு பார்த்தோம்னா 1 பிப்ரவரி 2026, அதாவது அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வரை இந்த வண்டிக்கான எஃப்சி டேட் இருக்குது. இன்சூரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 2 பிப்ரவரி 2025 வரை இருக்குங்க. இந்த வண்டியோட ஐடி வேல்யூ கரண்ட்டில் 27 லட்ச ரூபா இருக்குங்க. இது வந்து ஒரு லாங் சேஸ் 7 ஸ்பீடு வண்டிங்க. இந்த வண்டி யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா, யாராவது வந்து மெட்டீரியல் ரொம்ப தூரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு லோக்கலில் சின்ன வண்டியில் சப்ளை பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு 7 ஸ்பீடு வண்டி அப்படிங்கிறதுனால மைலேஜ் ரொம்ப நல்லா கொடுக்கும். பொதுவாக வந்து இந்த மாதிரி 7 ஸ்பீடு லாங் சைஸ் வண்டியெல்லாம் ரீ நம்பரில் தாங்க வரும். ஆனால் இது வந்து டிஎன் ஒரிஜினல் நம்பர் உள்ள வண்டிங்க. இந்த வண்டியோட தொட்டி ஃபோட்டோ நாங்கள் காட்டுறோம், நீங்கள் பாருங்கள் வீடியோவில். இதில் வெறும் வந்து கிராவலு, மண் இந்த மாதிரி மெட்டீரியல் மட்டும்தான் ஓட்டியிருப்பாங்க. இதோட பாடி சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இது கம்பெனி பாடி சைஸு வந்து 7 யூனிட் வருங்க. என்னதான் அந்த வண்டி 2019 மாடலாக இருந்தாலும் இதுவரை வெறும் 1 லட்சம் கிலோமீட்டர் மட்டும்தான் அந்த வண்டி ஓடி இருக்கு. இதோட டயர் கண்டிஷன் அப்படின்னு நம்ம பார்க்கையில் 10 டயருமே வந்து 10/20 டயர் தான் போட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு 3 செட்டு டயர் ஒரிஜினலும் 2 செட்டு டயர் வந்து ரிலீபிள்டும் இருக்குங்க. இது மற்ற வண்டிகளை போல் 6 சிலிண்டர் உள்ள வண்டி தான். இதோட எம்டி டன் வந்து பார்த்தீங்கன்னா 12.6 டன், லோடில் 28 டன்னுங்க. சுமார் 5760 கியூபி கெப்பாசிட்டியும் 176.88 ஹார்ஸ் பவரும் உள்ள வண்டி இது. இதோட வீல் பேஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 4600 எம்எம்ங்க. இது எல்லா வண்டியும் போல் இது 3 ஆக்சில் வண்டி தாங்க. இந்த வண்டியோட நியூமராலஜி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டிப்பரோட லாஸ்ட்டு 4 இலக்க எண்கள் வந்து 7018ங்க. இது நாலையும் கூட்டினீங்கன்னா 7 வரும். இந்த வண்டியோட ஓனர் இந்த வண்டிக்கு ஃபைனலாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 25 லட்ச ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. நேரில் நீங்கள் வந்து பார்க்குற பட்சத்தில் ரேட்டு அனுசரித்து பேசி எடுத்து கொடுப்போம். நன்றி.